வணக்கம். என் என் பெயர் அனிருதா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருச்சியில் இருக்கிறேன். நான் ராமர் பாடல் பாடப் போகிறேன்.
ஸ்ரீராமச்சந்திரன்
ஸ்ரீராமச்சந்திரன்
சரித்திரம் கேட்டால்
சரித்திரம் கேட்டால்
சீரோடு செல்வம் தரும்.
சீரோடு செல்வம் தரும்.
ஸ்ரீராமச்சந்திரன்
ஸ்ரீராமச்சந்திரன் சரித்திரம் கேட்டால் சீரோடு செல்வம் தரும்.
சரித்திரம் கேட்டால் சீரோடு செல்வம் தரும். தீராத பிணியாம்
தீராத பிணையாம்
பிரிவு பிறவிகள் ஓயும்
பிறவிகள் ஓயும்
தெளிவோடு ஞானம் தரும்.
தெளிவோடு ஞானம் தரும்.
தீராத பிணியாம் பிறவிகள் ஓயும்
தீராத பிணையாம் பிறவிகள் ஓயும்
தெளிவோடு ஞானம் தரும்.
தெளிவோடு ஞானம் தரும்.
வாராத புகழ்
வாராத புகழும் வரும் நலங்களும் சேர்த்திடும்.
வரும் நலங்களும் சேர்த்திடும் வாழ்வை வளமாக்கும்.
வாழ்வை வளமாக்கும்.
வாராத புகழ் வரும்
வாராத புகழ் வரும்
நலங்களும் சேர்த்திடும் வாழ்வை வளமாக்கும்.
நலங்களும் சேர்த்திடும். வாழ்வை வளமாக்கும்.
வணங்கிடு ராமநாமத்தை சொல்லி
வணங்கிடு ராமநாமத்தை சொல்லி
வாழ்வதில் பயன் இருக்கும்.
வாழ்வதில் பயன் இருக்கும்.
வணங்கிடு ராமநாமத்தை சொல்லி
வணங்கிடு ராமநாமத்தை சொல்லி
வாழ்வதில் பயன் இருக்கும்.
வாழ்வதில் பயன் இருக்கும்.
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய ராஜா ராம்.
ராம ராம ஜெய ராஜா ராம்.
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய ராஜா ராம்.
ராம ராம ஜெய ராஜா ராம்.
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய சீதாராம்.
ராம ராம ஜெய சீதாராம்.
ராம ராம ஜெய ராம ராம ஜெய
ராம ராம ஜெய ராம ராம ஜெய ராம ராம ஜெய சீதாராம்.
ராம ராம ஜெய சீதாராம்.
நன்றி, வணக்கம்.